ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு பஞ்சாப் அணி எதிரான போட்டியை கட்டாயம் நாங்கள் வெல்வோம். இது என்னுடைய சவாலாக கூட நீங்கள் எடுத்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு பிளே ஆஃப்ஸ் போகிறதுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்குது. நாங்கள் நல்ல ரன் ரேட்டில் ஜெயிச்சா போவோம். கண்டிப்பாக எங்களோட நோக்கம் பிளே ஆஃப்ஸுக்கு போகிறதுக்கு நாங்கள் இன்னும் அந்த சான்ஸை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பஞ்சாப் எதிராக விளையாட போகிற சென்னை அணி நட்சத்திர வீரர் Shivam Dube பார்த்தீங்கன்னா ஓப்பனாக பஞ்சாப் அணிக்கு சவால் விட்டுருக்காருங்க பத்திரிகையாளர் சந்திப்பில். அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Shivam Dube அவர் தாங்க ஓரளவுக்கு டீசெண்டாக ஆடிட்டு இருக்காரு இந்த இயர் சிஎஸ்கேக்குன்னு சொல்லலாம். அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அடுத்த போட்டியை நாங்கள் விட மாட்டோம், பஞ்சாப்பை நாங்கள் வீழ்த்துவோம். எங்களுக்கு இன்னும் ஒன் சைடு சான்ஸ் இருக்குங்க, ஒரு பாயிண்ட் சான்ஸ் இருந்தால் கூட அதை நாங்கள் யூஸ் பண்ண நினைக்கிறோம். இதுக்கு மேலே நடந்தது விட்டுருங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த போட்டி நல்ல ரன் ரேட்டில் ஜெயிச்சா எங்களுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்குது, அது கண்டிப்பாக நாங்கள் பண்ணணுங்க. எங்கள் அணி வீரர்கள் எல்லாம் நட்சத்திர வீரர்கள், எல்லாம் டேலண்டான வீரர்கள் தான். பட் ஆனால் ஜெயிக்க முடியல எங்களால். எங்களோட பேட் லக் இந்த சீசன் எங்களுக்கு புரியுது. கண்டிப்பாக நாளைக்கு பஞ்சாப் அணியை வீழ்த்துவோம், அது எங்கள் கோட்டையில் வச்சு நீங்கள் இதை எழுதி வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு Shivam Dube பார்த்தீங்கன்னா பத்திரிக்கையாளர் சந்திப்பில் தலைவன் ரொம்ப ஓவராக பேசிட்டு இருக்காரு. தலைவா, இந்த வருஷம் நீங்கள் காலி தலைவா, கண்டிப்பாக சிஎஸ்கேக்கு சான்ஸ் இருக்குது, ஆனால் பாசிபிள் இல்லை, கண்டிப்பாக CSK out of the tournament சொல்லலாம். பட் அவர் நம்புறாரு ஏதோ ஜெயிப்புன்னு சொல்லிட்டு. பட் ஓப்பனாக சவால் விட்டுருக்காருங்க. நமக்கு இது முக்கியமான மேட்சோ இல்லையோ, ஆனால் பஞ்சாபுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்சுங்க. கண்டிப்பாக ஒரு வெற்றி, பஞ்சாப் அணி வெற்றி பெற்று ஆக வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஐபிஎல் ஸ்டார்ட் பண்ண டைமில் முதல் இடத்துல இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6க்கு வந்துட்டாங்க. மும்பை லாஸ்ட்ல இருந்தாங்க, அவங்க ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு ஆர்சிபி அணி குவாலிஃபைட் ஆகிடுங்க, வாய்ப்பு இருக்குது, நிறையவே வாய்ப்பு இருக்குது. டெல்லி அணி குவாலிஃபைட் ஆகிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மும்பை செம வலுவாக இருக்குது, அவங்களும் சான்ஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அதோ பஞ்சாப் அணி இவங்களாம் இருக்காங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு தேர்வாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பஞ்சாப் இன்னும் 2 போட்டி தோற்றா அவங்களும் காலிங்க, அந்தமாரி நிலைமைக்கு தான் போயிடுவாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாங்க எந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் நாளைக்கு நம்ம Shivam Dube சொன்ன மாதிரி பஞ்சாப் அணியை பஞ்சு பஞ்சு அடித்து சொத்துறாரா பார்க்கலாம். ஏன்னா இப்போதாங்க சென்னை அணி தெரிஞ்சிருக்காங்க, யங்ஸ்டாருக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து ஓரளவுக்கு நல்ல டீமாக தெரியுது. அடுத்த வருஷத்துக்கு டீமை செட் பண்ணால் நல்லாயிருக்கும் நான் நினைக்கிறேங்க. நீங்கள் சொல்லுங்கள், நாளைக்கு பஞ்சாப் அணி எதிரான சென்னை அணி எந்த மாதிரி டீம் எடுக்கணும், யார் யாரெல்லாம் விளையாடணும், உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.